வணக்கம் நண்பர்களே. 14, 15, 16 ஜூலை 2025ஆம் ஆண்டுல இந்தியா மிக மிக வெற்றிகரமான ஒரு நிகழ்வை உலகமே வியக்கத்தக்க வகையில நடத்தி காட்டியிருக்கு. நாங்களும் வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி, உங்க கிளப்புக்கு நாங்க வந்துட்டோங்கிற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. என்ன அப்படின்னா விஷ்ணு மிசைல். இது வந்து ஒரு hypersonic missile. இந்த சானிக், சூப்பர்சானிக், hypersonic இது எல்லாமே ஒலியினுடைய வேகத்தை சார்ந்தது. ஒலியினுடைய வேகம் 340 மீட்டர் ஒரு வினாடிக்கு அப்படின்னு நம்ம சாதாரண கண்டிஷன்ல வச்சுக்கலாம். அதுக்கு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. வெயில் காலத்துல ஒலி வேகமாக பரவும், வேகமாக செல்லும். அதே குளிர்காலத்துல கொஞ்சம் கம்மி, அதனுடைய வேகம் குறையும். இந்த மாதிரி பல கண்டிஷன்லாம் இருக்குது. பட் நம்ம 340 அதை தாண்டி போகும்போது சூப்பர்சானிக் அப்படிங்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 1240 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துல எந்த ஒரு பொருள் வேகம் எடுத்து சென்றாலும் அதை விட அதிகமாக, ஒலியின் வேகத்தை விட அதிகமாக செல்வது அப்படின்னு சொல்லிட்டு அதை சூப்பர்சானிக் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே 5 மடங்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு 6500 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துல வேகம் எடுத்து செல்லக்கூடியதா இருந்தா அது hypersonic. இந்த hypersonic வகையில அப்ப இதுல இருந்து நமக்கு கொஞ்சம் தெள்ள தெளிவா என்ன புரியுது அப்படின்னா, ஹைப்பர்சானிக்கா இருக்கிற எல்லாமே சூப்பர்சானிக். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுதான் 1240 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு மேல தாண்டிடுது இல்லையா? ஸோ hypersonic எல்லாமே சூப்பர்சானிக் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த விஷ்ணுவனுடைய எப்படி போகுது அப்படின்னா, இது வந்து ஒரு குரூயிஸ் மிசைல் அப்படிங்கிறாங்க. குரூயிஸ் மிசைலுக்கும் பாலிஸ்டிக் மிசைலுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு, அதை மட்டும் பார்த்துட்டு அடுத்த டாபிக் போயிடலாம். குரூயிஸ் மிசைல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்படி ஒரு ஜெட் பிளேன் போகுது பாருங்க, ஃபைட்டர் ஜெட் மாதிரி, அதுல ஒரு என்ஜின் இருக்கு. அந்த மாதிரி என்ஜினை வச்சு அது உந்து சக்தி கொடுத்து போகக்கூடியது குரூயிஸ் மிசைல். அதே பாலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து ஒரு ராக்கெட் இல்ல பல ராக்கெட்கள் மூலமாக ஏவப்பட்டு வான்வெளியில போய் அதுக்கப்புறம் அதனுடைய ட்ராஜெக்டரி அப்படின்னு சொல்லிட்டு பாத், அதனுடைய தளம் பாதை அமை, அதுக்கப்புறம் அது கீழே வரும். அதுக்கப்புறம் எந்த டார்கெட் வச்சிருக்காங்களோ அது போய். இதுதான் வந்து உங்களுக்கு குரூயிஸ் மிசைலுக்கும் பாலிஸ்டிக் மிசைலுக்கும் சின்ன உதாரணம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது யாரெல்லாம் தெரியாதவங்க இருக்காங்களோ அவங்களுக்காக ஒரு சின்ன விளக்கம், அவ்வளோ. சரி, இப்ப விஷ்ணுவுக்கு திரும்பி வந்தோம்னா இதனுடைய மிக மிக சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒளியினுடைய வேகத்தை மேக் அப்படின்னு, அந்த மேக் அளவுகோல் என்ன, அது மாதிரி இது வந்து 8 மேக் அப்படின்னா 340 × 8 வச்சு கிட்டத்தட்ட உங்களுக்கு, அதாவது 340 மீட்டர் பர் செகண்ட், அதை அப்படியே கிலோமீட்டர்ல கன்வெர்ட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 11,000 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துல அது கடந்துரும். 11,000 கிலோமீட்டர். நல்லா யோசிச்சு பாருங்க. வந்தே பாரத்ல 120 கிலோமீட்டர் தான் ஒரு மணி நேரத்துல, அது 11,000 கிலோமீட்டர் அந்த மாதிரி இருக்கு. இந்த மேக்குக்கு கூட கொஞ்சம் சைட் ஸ்டெப், ஒரு சின்ன ஒரு ஜென்ரல் நாலேஜுக்காக தான். நிறைய பேர் வந்து ஜென்ட்ஸ் நீங்க வந்து பார்த்து யூஸ் பண்ணிருப்பீங்க கில்லட்னுடைய ரேசர். அதுல நீங்க பாத்தீங்கன்னா பிராண்ட் போட்டிருப்பாங்க, மேக் 3, மேக் 4 அப்படின்னு. அவ்வளவு ஃபாஸ்டா அது முடியை எடுக்கும். அந்த மாதிரி ஒரு அதெல்லாம் வந்து பிராண்டிங். சரி, இப்ப விஷயத்துக்கு வரும். ஸோ 11,000 கிலோமீட்டர். அதோட இல்லாம இந்த க்ரூஸ் மிசைல்ல, அதுவும் குறிப்பா இந்த விஷ்ணு க்ரூஸ் மிசைல்ல தரையோட தரையா லோ லெவல்ல பறக்கும். அதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு ரெடார்ல இருந்து கண்டுபிடிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக மிக அரிது அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா. GPS இருக்கு, மோஷன் சென்சர் அப்படிங்கிற சில விஷயத்தெல்லாம் வச்சிருக்கு. ஸோ இதை வந்து யாரு ஆராய்ச்சி செஞ்சு வடிவமைச்சு சோதனைக்கு உட்படுத்தி அடுத்தது இந்திய டிஃபென்ஸ் ஃபோர்ஸுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னா, வழக்கம் போல டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய DRDO தான் இதையும் ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. இதுல பப்ளிக் பிளஸ் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயமாக பார்க்க பல பிரைவேட் கம்பெனிஸும் இதுல நிறைய கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க, பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. சரி, இதை வந்து எப்படி கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ETLDHCM அப்படி என்ன சார் இது? ஒன்றும் கிடையாது. Extended trajectory long duration hypersonic cruise missile. ஒவ்வொரு லெட்டரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ETLDHCM அப்படிங்கிறது. ETனா எக்ஸ்டெண்டட் ட்ரெஜெக்டரி. நான் சொன்னது ட்ரெஜெக்டரிங்கிறது தான் அதனுடைய பாதை. அது இங்கேருந்து கிளம்பி ஒரு அரைவட்ட பாதையில போகும். எக்ஸ்டெண்டட், அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்ததா என்ன அப்படின்னாக்கா லாங் டியூரேஷன், ரொம்ப நேரம் போகக்கூடிய, ஏதோ அதாவது இவங்க சோதனை செய்யும் போதே சொல்லியிருக்காங்க 1000 வினாடிகள் இதை சோதனை செய்யும். அப்பனா எவ்வளவு நேரத்துக்கு அது போகக்கூடியது அப்படிங்கிறது அதுதான் அந்த எக்ஸ்டெண்டட் டியூரேஷன், அதாவது லாங் டியூரேஷன் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் hypersonic க்ரூஸ் மிசைல் தான் நம்ம பார்த்தோம். அந்த கேட்டகரியில இது வருது. பிரம்மோஸ் வந்து 3 மேக் அப்படிங்கிறாங்க. 3 மேக் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட 3600 3700 கிலோமீட்டர் ஒரு மணி நேரம். அத மாதிரி 3 மடங்காம் இது, 3-4 மடங்கு அதிகம் வேகம் கொண்டது இந்த விஷ்ணு மிசைல் அப்படிங்கிறாங்க. சர்ன்னு போயிடும். ரெடார்லாம் தப்பிச்சு பிரம்மோஸே ரெடார்னால கண்டுபிடிக்க முடியறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லும் போது, ஆன்டி மிசைல் ரெடார் சிஸ்டம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதனால கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னும் போது இது 11,000 கிலோமீட்டர்னா இன்னும் கஷ்டம். அதுக்கு தகுந்த மாதிரி அது மேல வந்து பல கோட்டிங்லாம் வேற, அது வேற வந்து குறிப்பா சொல்லிருக்கு. சரி சார், இது எவ்வளவு தூரம் போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஆரம்பத்துல 1500 கிலோமீட்டர் தொலைவுல அடிக்கக்கூடிய சக்தி உடையதாக இருக்கும். அதாவது டார்கெட் எங்கேருந்து ஆரம்பிக்குதோ 1500 கிலோமீட்டர் தாண்டி போய் விழுந்து அடிக்கும். வருங்காலத்தில் இது மேம்படுத்தப்பட்ட போது இதனுடைய தூரம் 2500 கிலோமீட்டரா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது சைனாவோட கம்பேர் பண்ணுவோம். சைனா கிட்ட வந்து இரண்டு இதே மாதிரி ரேஞ்சில் hypersonic மிசைல்ஸ்ல இரண்டு குறிப்பிட்ட மிசைலை சொல்றாங்க. அது வந்து DF-21D அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க, இன்னொன்னு DF-26 அப்படிங்கிறத சொல்றாங்க. அதெல்லாம் இதனை விட தூரமும் குறைவு, வேகமும் குறைவு அப்படிங்கிறது தான் வல்லுநர்களுடைய கருத்தா இருக்கு. தவிர ஏற்கனவே சைனாவினுடைய பல ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் எல்லாமே வந்து ஃபெயில்யூர் ஆனதை நம்ம நிறைய பார்த்திருக்கோம். ஆக இந்த DF-21D இல்ல DF-26 எந்த அளவுக்கு திறமை வாய்ந்தது அப்படிங்கிறது அதை என்னைக்கு உபயோகப்படுத்தி எந்த நாடு மாட்டிக்க போகுதோ அன்னைக்கு தான் அது வெட்ட வெளிச்சமா நமக்கு எல்லாம் தெரிய வரும். ஆனா இன்னைக்கு ஒரு ஒப்பீடு அளவுல இதை சொல்லலாம் விஷ்ணுவுக்கு அப்படின்னு. சரி, இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப தென் சீன கடல் ஓரமாகவோ அல்லது பசிபிக் ஓஷன் அந்த மாதிரி இடத்துல இருந்தோ 2500 கிலோமீட்டர் இல்ல 1500 வச்சுக்கிட்டா கூட பீஜிங், ஷாங்காய் போன்ற பல நகரங்களை குறிவைத்து சப்பரின்லிருந்து இந்த ஏவுகணையை, விஷ்ணு ஏவுகணையை அனுப்பி அழிக்க முடியும். அந்த நகரங்களை மிக எளிதாக தாக்குதல் செய்ய முடியும் இந்தியாவால அப்படின்னு சொல்லிட்டு India has arrived in the elite club அப்படிங்கிறாங்க. பல நாடுகள் இருக்கு. எந்தெந்த நாடுகள்னா 3 நாடுகள் தான், வேற ஒன்றும் கிடையாது. அமெரிக்கா இருக்கு, அதுக்கப்புறம் ரஷ்யா இருக்கு, சைனா இருக்கு. இப்ப இந்தியா வந்து அந்த எலிட் கிளப் 4வது நாடாக அந்த கிளப்ல சேர்ந்திருக்காங்க. அதனாலதான் நீங்க பாருங்க, பலவிதமான போர் விமானங்களோ இல்ல விமானம் தாங்கி கப்பல்களோ அதனுடைய முக்கியத்துவத்தை வந்து இந்தியா கொஞ்சம் குறைச்சிட்டு மிசைல் பக்கம் முக்கியத்துவத்தை கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி இப்ப போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. ஸோ இது ஒரு மிக மிக முக்கியமான முன்னெடுப்பு. கிட்டத்தட்ட 2000 டிகிரி சென்டிகிரேட். ஏன்னா பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஃபயர் அப்படியே வரும் என்ஜின்ல இருந்து. அந்த என்ஜின்ல இருந்து ஃபயர் 2000 டிகிரி சென்டிகிரேடுக்கு வந்து அது தாக்கு பிடிக்கணும் போது அதனுடைய மெட்டீரியல் இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பெஷல் மெட்டீரியல், ஸ்பெஷல் அலாய். இதை வடிவமைச்சு இது கொண்டு வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா மிஸ்ர தாத்து நிகம் அப்படின்னு ஒரு அரசு சார் நிறுவனம். அதுவும் ஷேர் மார்க்கெட்ல லிஸ்டா இருக்கு. NSE BSEல நீங்க வாங்கணும்னா வாங்கிக்கலாம். நல்ல ஷேர், அதுவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. மிஸ்ர தாத்து நிகம், அதை வந்து மிஹானி அப்படின்னு சொல்லுவாங்க. MIHANI, Mihani கூப்பிடுவாங்க. அதை பேர் சொல்லி அப்படிதான். அந்த நிறுவனம் தான் இந்த தாது பொருட்கள் எல்லாம் ஆராய்ச்சி எல்லாம் செஞ்சு இத மாதிரி ஒரு உலோகத்தை தயாரிச்சு 2000 சென்டிகிரேட் வரைக்கும் உஷ்ணத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு அதை வடிவமைச்சிருக்காங்க. இது ஒன்னாச்சுங்களா. மிகப்பெரிய ஃபியூவல் எஃபிஷியன்சி அப்படிங்கிறாங்க. அது என்ன மிகப்பெரிய ஃபியூவல் எஃபிஷியன்சினா, காற்றுல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை உள்ள இழுத்து எரிபொருளை எரிய வைப்பதற்காக ஏற்பாடுகள் அதுல அமைக்கப்பட்டுள்ளன. அப்படி ஃபியூவல் இருந்துச்சுன்னா மட்டும் போறாது, கம்பஷன் என்ஜின்ல போய், அதனாலதான் கார்பரேட் அது போய் அந்த ஆக்சிஜன் போகணும். ஏர் போனா தான் உள்ள அதுல இருந்து ஆக்சிஜன் மூலமா தான் பத்த வைக்கப்படும். அப்பதான் அந்த எரிபொருள் எரியும். எரிபொருள் எரியும் போது என்ஜின் வேலை செய்யும். அதன் மூலமாக உந்து சக்தி கிடைச்சு போகும். அதுக்கு காற்றுல அதனால என்ன ஆகுது உங்களுக்குன்னா, ஆக்சிஜன் தனியா ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ராக்கெட்ல எல்லாம் தனியா ஸ்டோர் பண்ணணும், லிக்விட் ஆக்சிஜனை ஸ்டோர் பண்ணுவாங்க. அது மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் சயின்ஸ் படிச்சீங்கன்னா நல்லாவே புரியும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்க படிச்சுட்டே இருந்தீங்கன்னா அது சாப்பாடு தண்ணி இல்லாம அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும். சரி, இது ஒரு பக்கம். இதனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபியூயல் எஃபிஷியன்சி. ஃபியூயல் நிறைய வச்சுக்கலாம் ஒண்ணு, ஆக்சிஜனுடைய ஸ்டோரேஜ் கம்மியாகிடும். ஃபியூயல் எஃபிஷியன்சி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு, அந்த ட்ரெஜெக்டரி, அதாவது லாங் டியூரேஷன், இதெல்லாம் நம்ம கணக்குல எடுத்து பார்த்தம்போது கடைசி வரைக்கும் அதனுடைய திறன் குறையாது. ஏன்னா ஃபியூவல் இருக்கும். இந்த திறன் குறையாம கடைசி வரைக்கும் லாங் டியூரேஷன் அது மாதிரி போகும் அப்படிங்கிறது தான் ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ விஷ்ணு வந்து விட்டது. பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பிரம்மோஸ்னு வைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஆகாஷ்ங்கிறாங்க, இன்னொரு பக்கம் விஷ்ணு அப்படின்னு வைக்கிறாங்க. நல்ல நல்ல பேரா இருக்கு. பல தகவல்களை இந்த வீடியோல, குறிப்பா இந்தியா பெருமைப்படக்கூடிய, உலகமே வியந்து பார்க்குது, உலகமே இப்பேற்பட்ட ஒரு முன்னெடுப்பா, இப்பேற்பட்ட ஒரு வளர்ச்சியா இந்தியாவுல, அதுவும் ஆணுவம் சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி ஆராய்ச்சி, பலவிதமான ஆராய்ச்சிகளையும் முன்னெடுத்து செய்யறது இந்தியாவா அப்படின்னு ஒரு மிக மிக ஆச்சரியப்படக்கூடிய வகையில பாக்குறாங்க. ஸோ சமீபத்தில் நீங்க எல்லாருமே பார்த்துருக்க, நானும் கூட ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், வெளிநாட்டினர் பலர் வந்து இந்தியாவை ஏன் வெல்ல முடியாது, இந்தியா வந்து மிகப்பெரிய வல்லரசாகிவிட்டது, நிறைய வீடியோ வருது யூடியூப்ல, நீங்க பார்த்தீங்க. நான் கூட கொஞ்சம் ஏமாந்துட்டேன். என்ன அப்படின்னா, இந்த ஊப்ரா வின்ஃப்ரே, அதுக்கப்புறம் இன்னொரு 2-3 பேர் இருக்காங்க, டென்சில் வாஷிங்டன், இவங்கெல்லாம் நிறைய வீடியோ போடுறாங்க. இன்னும் 2 பேர் இருக்காங்க. அது நான் கூட என்னடா இது இவ்வளவு பாராட்டி பேசுவாங்களான்னு கடைசியில பார்த்தா எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி ரிலீஸ் செய்யப்பட்ட வீடியோக்கள் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அதுக்காக அதை ஒரேடியா நம்பிட வேண்டாம் அப்படிங்கிறத நான் முதல்ல ஏமாந்துட்டேன். ஊப்ரா வின்ஃப்ரே கூட சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன், அது தவறுன்னு நான் இப்போ உணர்ந்துட்டேன். எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு இந்தியாவை வந்து ஒரு பெருமையில கொண்டு போய் மூழ்க வச்சு அப்படியே நீங்க சந்தோஷமா இருங்க, நாங்க பாட்டுக்கு வேற ஏதாவது பின்பக்கமா செய்யறோம்னு நடத்திக்கிட்டு இருக்காங்களோங்கிற சந்தேகம் எனக்கு வர ஆரம்பிச்சு நிறைய வருது. அதுக்கப்புறமா தான் அதை பத்தின தகவல்கள்லாம் திரட்ட ஆரம்பிச்ச உடனே தான் தெரிஞ்சது, ஓ இது எல்லாமே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு பண்றாங்களா. அப்பதான் நினைச்சேன், ஆடாடா இப்படியா ஏமாத்துவீங்க அப்படின்னு. செய்யறது உண்மையை தானையா செய்யறோம், அது எதுக்கு பாராட்டுறதை விட்டுட்டு இந்த மாதிரி எதுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து பொய்யாக எதுக்கு பாராட்டணும் அப்படின்ற மாதிரி. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.